வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur, power writer அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு அரசியல் கட்சியை நடத்துவது மிகப்பெரிய ஒரு போராட்டக்களமான வெளிப்பாடா, இல்லை சும்மா மக்களை ஏமாற்றிட்டே போயிடலாமா, ஒரு அரசியல் கட்சியை நடத்தி விட முடியுமா அப்படிங்கிறதுக்கு வந்து இன்றைக்கி சீமானுக்கு ஏற்பட்டுள்ள பல விதமான பிரச்சனைகள் வந்து ஒரு தீர்வா அல்லது அதுதான் முடிவா, உண்மையா பொய்யா, பலவிதமான ஒரு குழப்பங்கள். இதுக்கிடையில் பலவிதமான பிரச்சனைகள் கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட பேர் கூட்டம் கூட்டமாக விலகிட்டு போயிட்டுருக்காங்க கட்சியை விட்டு. இன்றைக்கி பாருங்கள், 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 1000 பேர் திமுகவில் மு க ஸ்டாலின் முன்னால் சேர்ந்துருக்கிறாங்க. அது அவரவர்களுடைய புரியும் இருந்தாலும் வந்தும் முதலில் இருந்த ஒரு அளவுக்கு இன்றைக்கி சீமானுடைய கட்சி அங்கீகாரம் பெற்ற பிறகு யார் கண் பட்டு விட்டதா அல்லது வந்து வேறு விதமான ஒரு விஷயமா என்று தெரியவில்லை. கூட்டம் கூட்டமாக கட்சியை விட்டு விலகி கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் ஒரே வார்த்தை, சீமான் வந்து தொண்டர்கள் அப்படிங்கிற ஒரு எங்களுடைய பேச்சை கேட்பதில்லை, செயலாளர்களுடைய பேச்சை, மற்றபடி பொறுப்பாளருடைய பேச்சை கேட்கவில்லை. கேட்டால் வந்து கட்சி நான் தான், என்னுடைய கட்சி, நான் தான் ஒருங்கிணைப்பாளர், நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் நாங்கள் எதுக்கு பொண்டாட்டி தாலி அடமானம் வச்சு நாங்கள் போஸ்டர் ஒட்டிகிட்டு உட்காந்துருக்கோம், ஏன்னா எங்களுடைய வேலையெல்லாம் போச்சு, எங்கள் எதிர்காலமே போச்சுன்னு போட்டு அவங்க ஒரு விதமாக சொல்லிக்கிட்டு கட்சியை விட்டு விலகிட்டு போயிட்டுருக்குறாங்க. இன்றைக்கி அதை விட மிக பூதாகரமான ஒரு விஷயம், அதாவது சீமான், நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அப்படின்னாலே வந்து அந்த விடுதலை புலிகளினுடைய ஒரு தலைவர், காலம் சென்ற அன்பு தலைவர் தளபதி பிரபாகரனுடைய ஃபோட்டோ இருக்கும். ஏன்னா அவரை வச்சு தான் அவர் கட்சியே பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு ஏகப்பட்ட அஜெண்டாக்கள் இருந்தாலுமே கூட அவருடைய அஜெண்டா வந்து விடுதலை புலிகளுடைய பிரபாகரன் அவருடைய படத்தை வைத்து, அவருடைய கொள்கையை வைத்து அவருக்கு பின்னால் நாங்கள் செல்வோம், அவருடைய கொள்கைகளை பின்பற்றுவதாக ஒரு வெளிப்பாடு. அதன் அடிப்படையில் வந்து கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி 15 வருஷம் ஆச்சு போயிட்டுருக்கார். அங்கீகாரமும் வாங்கிட்டார். அங்கீகாரம் வாங்கினதுக்கு பின்னால் தான் அந்த பிரபாகரனுடைய ஒரு கூடுதலான அந்த ஃபோட்டோ சம்மந்தப்பட்ட வகையில் வந்து இன்றைக்கி ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதாவது நான் பிரபாகரனை சந்தித்தேன், அவரோடு உரையாடினேன், 1 மணி நேரம் பேசினேன், 2 மணி நேரம் பேசினேன், அவரோட ஃபோட்டோ எடுத்துக்கொண்டேன் அப்படிலாம் இது வரைக்கும் பேசிகிட்டு இருந்தார். அது எந்த அளவுக்கு போலித்தனமானவையா அப்படிங்கிற ஒரு சந்தேக உணர்வு இன்றைக்கி வந்தாச்சு.
அதாவது ஒரு இயக்குனர் சங்ககிரியை சேர்ந்த ராஜ்குமார் அப்படிங்கிற வந்து டக்குன்னு ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிருக்கிறார். உடைத்திருக்கிறாரா, அவரும் பொய் சொல்கிறாரா அப்படிங்கிறது தெரியவில்லை. ஆனால் அவர் சொன்ன வகையில் பார்க்கக்கூடிய சமயத்தில் எடிட் பண்ணது நான் தான் அப்படின்ட்டார் ஒரே வார்த்தை. அதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை சம்மந்தப்பட்ட வகையில் தேவைப்படக்கூடிய ஒரு சூழல், அதன் அடிப்படையில் சீமான் படமும் பிரபாகரன் படம் வரக்கூடிய ஒரு சமயத்தில் இரண்டையும் வந்து ஒன்றாக வைத்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நெருங்கிய நண்பர் ஒருத்தர் சொன்னார். அதன் அடிப்படையில் ஒட்டி பார்க்கக்கூடிய சமயத்தில் நன்றாக இருந்தது. அதை நான் தான் ரெண்டையும் ஒட்டி எடிட் பண்ணி கொடுத்தேன். இன்றைக்கி வந்து அதை வச்சு அவர் கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. பிரபாகரனோடு அவர் சந்திக்கவில்லை. ஆனால் ஒன்று, அந்த படத்தை எடிட் செய்தது நான் தான். சீமானோடு பிரபாகரன் இருப்பதை போன்று, பிரபாகரனோடு சீமான் இருப்பதை போன்று எடிட் பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு பப்ளிக்காக ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். மற்றபடி சமூக வலைத்தளத்தில் வந்து இன்றைக்கி ஒரு ஆடியோ போட்டிருக்காரு. பொதுவாக சீமான் வந்து பிரபாகரனை வைத்து கட்சியை வழிப்படுத்தி கொண்டு செல்கின்றார். மற்றபடி வந்து அவருடைய ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது வந்து பிரபாகரனுடைய கொள்கை, அதன் அடிப்படையில் தமிழ் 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 தேசியம், ஆமாம் திராவிடம் எங்களுக்கு கூடாதுங்கிற கான்செப்டு, அதன் அடிப்படையில் வந்து மிகப்பெரிய உண்மை வந்து விட்டதா அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது பிரபாகரனுடைய அவருடைய ஒரு அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமாக ஒரு பேட்டியும் கொடுத்துருக்கிறார். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அவருடைய பேட்டியை வந்து இவருடைய சீமானுடைய பேச்சுக்கள் எந்த அளவுக்கு போலித்தனமானவையாக இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை இன்றைக்கி வெளிப்படுத்தி கொண்டிருக்கு. அதாவது சித்தப்பாவை வந்து சந்திச்சிருக்கலாம், சந்திக்காமல் இருந்திருக்கலாம். அவரும் ரெண்டு விதமாக தான் பேசுகிறார் கார்த்திக் மனோகரம். சித்தப்பாவை சந்திச்சிருக்கலாம், சந்திக்காமல் இருந்திருக்கலாம். மற்றபடி வந்து ஒரு ஆவண படம் எடுப்பதற்காக வந்து சித்தப்பா வந்து ஒரு முயற்சி பண்ணாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஒரு குழுவை வந்து தமிழகத்தில் கூப்பிடக்கூடிய சமயத்தில் அந்த குழுவில் வந்து சீமான் வந்திருந்தார். ஆமாம், அப்போ வந்து சீமான் வந்து பிரபா எங்களுடைய சித்தப்பாவோட நெருங்கி பழகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. மற்றபடி வந்து அந்த பேசக்கூடிய ஒரு சூழலாக வந்து 8 நிமிஷம் அல்ல 10 நிமிஷத்துக்கு மேலே அவர் பேசியிருக்க வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தாலுமே கூட அவருடைய கேமராவில் ஃபோட்டோ எடுத்திருக்க முடியாது. ஏன்னா வந்து எங்களுடைய இயக்கத்தின் கான்செப்ட் அடிப்படையில் வந்து தனியார் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நாங்கள் எங்கள் சித்தப்பா வந்து அலோட் பண்ண மாட்டார். அதன் அடிப்படையில் வந்து எங்கள் விடுதலை புலி இயக்கம் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோவில் தான் எடுத்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படியே எடுத்திருந்தாலுமே கூட அந்த ஃபோட்டோ வந்து டக்குன்னு எல்லாருக்கும் உடனே கொடுக்க மாட்டோம். என்ன காரணம், என்ன சமாச்சாரம், என்ன விஷயம் சொல்லி கட்டுப்பாடுகள் விரித்து தான் சொல்லும்போது எங்கள் சித்தப்பா கொடுப்பாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு தடவை வந்து டென்மார்க்குக்கு வந்து இலங்கைக்கு வந்ததுக்கு பின்னால் டென்மார்க்குக்கு வந்து சீமான் வந்தார். வரக்கூடிய சமயத்தில் எங்களுடைய சித்தியோடு நெருங்கி பழகியதாக சொல்கிறார். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நெருங்கி பழகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு பலவிதமான ஒரு தகவலை சொல்லிட்டு, இட்லிக்குள்ளே நாங்கள் கறியை வச்சு மறைக்க மாட்டோம், அங்கே வந்து புட்டு மற்ற விட வந்து மாவு உணவுகள் தான் அதிகம், அந்த ஏரியாவில் வந்து ஆமைக்கறி மற்றபடி உடும்பு சாப்பிடக்கூடிய அதிகம் இருக்கக்கூடிய ஏரியா, மற்றபடி வந்து எங்கள் சித்தப்பா வந்து ஆமைக்கறி சாப்பிட்டதாக எனக்கு எந்த ஒரு தகவலும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான உண்மைகளை சொல்லிட்டு, மற்றபடி சீமான் வந்து எங்கள் சித்தப்பா போட்டை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஏன்னா இதை வந்து நான் என்னுடைய நண்பர்களிடம் நான் சொல்லி சொல்லி ரொம்ப ஆதங்கப்படுவேன். மற்றபடி வந்து தளபதி சூசை பேசியதாக ஒரு ஃபோட்டோ, இது ஒரு ஆடியோ வச்சுருக்கிறாரு. அது வந்து தளபதி சூசை பேசினதில்லை, அந்த ஆவணப்படம் எடுக்க வந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் பேசினது. மற்றபடி வந்து அதுவும் அது போலியானது. மற்றபடி இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆவணப்படத்தை எடுக்கிறதுக்கு அந்த படத்தில் ஒளிப்பதிவாளராக இருந்த சந்தோஷ் வந்து இன்றைக்கி கனடாவில் இருக்கார். அவரை கேட்டால் வந்து எல்லா விதமான தகவலும் சொல்லிடுவார், பல விதமான உண்மைகள் வெளிப்படுத்துவார். அவரை கேட்டால் தான் தெரியும் உண்மையிலே வந்து பிரபாகரனோடு சீமான் நின்று ஃபோட்டோ எடுத்தாரா, மற்றபடி வந்து சங்ககிரி ராஜகுமார் சொல்வதை போட்டு எடிட் செய்யப்பட்டதா அப்படிங்கிறது சொல்லிட்டு அவர் ரொம்ப விளக்கமாக கார்த்திக் மனோகரும் பேட்டி கொடுக்குறார். இருந்தாலும் அவருடைய பேட்டியில் வந்து இருவிதமான ஒரு கருத்துக்கள் தான் இருக்குது. டக்குன்னு அவருடைய பேட்டியை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். ஆனால் சங்ககிரி ராஜகுமாரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறார், அந்த படத்தை நான் தாங்க எடிட் பண்ணேன், ஆமாம் எடிட் பண்ணேன், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இன்னும் இப்போ வந்து என்னை நோக்கி பல விதமான மிரட்டல்கள், கொலை உருட்டல்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. மற்றபடி வந்து அண்ணனுடைய தம்பிகளுக்கு நான் சொல்லிக்கொள்வது அவர் மரியாதையை தான் பேசுகிறார். தம்பிகளுக்கு சொல்லிக்கொள்வது மிரட்டாதீங்க, உருட்டாதீங்க, அதெல்லாம் எனக்கும் தெரியும். மற்றபடி வந்து அப்படி மிரட்டுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த பிரபாகரன் படத்தை நீங்கள் எடிட் பண்ணிவிட்டு சீமான் படத்தை போட்டு நீங்கள் மிரட்டுங்க, அதான் சரியாக வரும். பிரபாகரன் படத்தை போட்டு இனிமேல் மிரட்டாதீங்க, ஏன் அவருடைய பேரை கெடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி போட்டு பலவிதமான தகவல். சரி, இது சம்மந்தமாக சீமான்ட்ட கேட்டேன் அப்படின்னா, சமீபத்தில் விக்கிரவாண்டி பக்கத்தில் வந்து ஒரு கல் இறக்கக்கூடியவர்களுடைய ஒரு மாநாடு நடந்தக்கூடிய அதில் கலந்துருக்கிறார். அப்போ அவர் வந்து கள் குடித்தும் வந்து ஒரு காட்டியிருக்கிறார். அதில் வந்து ஒரு ஃபோட்டோ பேட்டி எடுக்கக்கூடிய சமயத்தில், என்னங்க இந்த மாதிரி வந்து உங்கள் இது பிரபாகரனுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகர் இந்த மாதிரி பேட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னா, அதெல்லாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மழுப்படா பதில் சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் இன்னொரு விஷயமா பார்க்க வேண்டிய சமயத்தில் கோவையில் வந்து ஒரு பெண் பத்திரிகையாளர் தனியார் டிவி கான்செப்டில் வந்து பேட்டி கேட்கக்கூடிய சமயத்தில் பலவிதமான ஆபாச வார்த்தைகளை வந்து பெண் பத்திரிகையாளர் நோக்கி பேசியிருக்கிறார். அப்போ இன்னொரு விஷயமாக பார்க்கக்கூடிய சமயத்தில் கோவை விமான நிலையத்தில் பேட்டி கொடுக்கக்கூடிய சமயத்தில் வேறு விதமாக, அதாவது உல்ட்டா பேசுகிற மாதிரியும் இல்லாமல் ஒரு உண்மையை வந்து ஏதோ பொய்யா காட்டக்கூடிய அளவுக்கும் பொய்யை உண்மையாக காட்டக்கூடிய அளவுக்கும் ஏதோ அதுதான் உண்மைதாங்க. நான் அந்த படத்தில் இருக்கிறது நான் பிரபாகரனை பக்கத்தில் இருக்க நான் கிடையாது. ஆமாம், உண்மையிலே அது வந்து பிரபா நான் எடுக்கப்பட்டது இல்லை தான், பிரபா நான் பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு கூட ஒரு சில விதமாக ஒரு பொத்தா புதுசாகவும் பச்சோந்தித்தனமாகவும் வேறு விதமாக மிரட்டலாகவும் அது உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிக்க முடியாது பாரு. அந்த மாதிரி வந்து உருட்டல் மிரட்டலாம். மற்றதுக்கெல்லாம் வந்து ஒரு டாம்பிகமாக பேசக்கூடிய சீமான் இதுக்கு ஏன் வந்து இல்லை உண்மைதான் அப்படின்னு பேசல. ஆமாங்க உண்மைதாங்க, பிரபாகரன் எடுக்கலைங்க, இப்போ என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தாங்க, அது எடிட் செய்யப்பட்டதான். ஆமாம், பிரபாகரன் எனக்கு சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு போட்டு உடைப்பதை போன்று அவர் சொல்வது பொய்யா உண்மையா அப்படிங்கிற மாதிரி இல்லை. அதனால் வந்து இந்த வகையிலையும் வந்து சீமான் தப்பித்துக் கொள்கிறாரா அப்படிங்கிற பல விதமான தகவல் இருக்குது. அதையெல்லாம் விட கார்த்திக் மனோகர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அதாவது வந்து அவர் வந்து பணத்துக்காக தான் கட்சியை ஆரம்பித்தார் அப்படின்னார். திரள் நிதி, இலங்கை சம்பந்தப்பட்ட பல விதமான தமிழர்களை ஏமாற்றி பல விதமான அங்கிருந்து திரள் நிதியை இன்றைக்கி கோடிக்கணக்கில் வாங்கிட்டு இருக்கிறார். அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், இலங்கையில் இருக்க இங்கிலாந்து கைப்பெண், ஒரு தமிழீழ கைப்பெண்ணை வந்து அவர் லவ் பண்ணார். கடைசியாக அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னார். ஆனால் அந்த பொண்ணை கழட்டி விட்டார். அதன் அடிப்படையில் வந்து பல வித பெண்களை அவர் ஏமாற்றினார் அப்படிங்கிற ஒரு தகவலையும் வந்து பிரபாகரன் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகர் வந்து இன்றைக்கி சொல்கிறார். உண்மையிலே இதெல்லாம் ரொம்ப குழப்பமாக இருந்தாலும் ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, சீமானை பற்றிய சில உண்மை கருத்து வெளிவந்திருக்கு. சங்ககிரி ராஜ்குமார் சொல்வது, ஏன்னா அவர் தமிழ்நாட்டிலிருந்தே உண்மையை சொல்லக்கூடிய சூழல் இருக்குது. சங்ககிரி ராஜ்குமாருடைய பேட்டிக்கும் கார்த்திக் மனோகர் பேட்டிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கார்த்திக் மனோகர் வந்து அவர் பிரபார் அண்ணன் பையனாவது வந்து இரண்டு விதமாக பேசுகிறார். ஆனால் சங்ககிரி ராஜ்குமார் அப்படி தெளிவாகவே சொல்ல, அது நான் எடிட் பண்ணதாங்க அப்படிங்கிறார், ஓப்பனாக சொல்கிறார். கார்த்திக் மனோகர் அப்படி இல்லை, இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம் அப்படிங்கிற பேசிகிட்டு இருக்கிறார். அதனால் வந்து இது எந்த அளவுக்கு உண்மை, இதெல்லாம் விட இன்னொரு விஷயமும் வெளியே வந்துருச்சு. ஆமாம், தமிழில் அந்த பெண்ணை கைம்பெண்ணை வந்து நான் கல்யாணம் செய்வேன்னு சொன்னேன் அப்படிங்கிற அந்த சீமான் வந்து அந்த பெண்ணை ஏமாற்றினார் அப்படிங்கிற உண்மை வந்துருச்சு. அதே நேரத்தில் அவர் வந்து பணத்துக்காக தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப இன்றைக்கி தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அப்போ வந்து நாம் தமிழர் கட்சி என்பது பணக்கார கட்சியா, இல்லை பணத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியா, தொண்டர்களை ஏமாற்றக்கூடிய கட்சியா, இல்லை சீமான் ஏமாற்றி கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் கட்டாயமாக வந்து மக்கள் கட்டாயமாக வந்து அதை வெளிப்படுத்துவார்கள். ஆமாம், இப்படிப்பட்ட விஷயமெல்லாம் வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆமாம், நம்ம என்ன எத்தனை தான் வீடியோ போட்டாலும் சரி, மக்களுடைய தீர்ப்பு தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஆமாம், என்ன நம்ம கேட்கக்கூடிய கேள்வி அதான் சீமானை பார்த்து பலவிதமாக ஒரு கேள்விகளுக்கு இது இப்போ கூட சொல்லியிருக்கிறார். ஆமாம், இது எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் பார்க்க மற்ற விஷயமெல்லாம் வந்து கருணாநிதி சம்மந்தப்பட்ட வகையிலையும் மற்ற இஸ்லாமியர்கள் மைனாரிட்டி சொன்னால் செருப்பால் அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக பேசிய சீமான் வந்து இந்த வகையில் ஏன் வந்து மழுப்பலாக வழுவிக்கொண்டும் மற்றபடி பிடி கொடுக்காமலும் ஏன் பேசுகின்றார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகம் வருது. அதனால் வந்து இதற்கு வந்து சங்ககிரி ராஜ்குமார் எப்படி ஸ்ட்ராங்காக பேசினார் அதே மாதிரி சீமான் வந்து ஸ்ட்ராங்காக பேசுங்க. ஏன்னா கார்த்திக் மனோகர் அவருடைய பேச்சு கூட கொஞ்சம் ரெண்டு விதமாக தான் இருக்குது. சங்ககிரி ராஜ்குமாரோடைய பேச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வந்து சீமான் வந்து உண்மையிலேயே தொண்டர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, போராட்டத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சீமான் வந்து கட்டாயமாக வந்து மக்கள் முன்னால் ஏற்பட்டிருக்கிற இந்த மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை போக்கி ஆகணும், சந்தேக உணர்வை போக்கி ஆகணும். அப்போ தான் வந்து பிறர் நம்புவது அப்புறம் தொண்டர்களை பார்த்தா நம்புவாங்க. ஆமாம், அதை வச்சு தான் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. ஏன்னா இவங்க போய் தொண்டர்களை வந்து ஒரு விதமான ஒரு ஓட்டு கேட்டால் தான் நான் போட முடியும். அப்போ மக்கள் கேள்வி கேட்பாங்களா இல்லை, என்னப்பா அது பிரபாகரன் படத்தை போட்டு உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டால் சீமான் என்ன பதில் சொல்லுவார்? இப்போ மற்றவங்க கேட்காத அப்புறம் விடுங்க, மக்கள் நேரடியாக களத்தில் இறங்கி பேசக்கூடிய சமயத்தில் சீமானை பார்த்து கேட்குறாங்க. ஆமாம், பிரபாகரன் படம் போட்டிருக்கீங்களே, இந்த மாதிரி உண்மையா பொய்யா, சீமா பிரபாகரனை பார்த்தீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்டால், அந்த படம் உண்மையானு கேட்டால் சீமான் என்ன பதில் சொல்லுவார்? அதனால் வந்து 2026க்குள்ளே அது இருக்குது, ஒரு வருஷம் பக்கம் இருக்குது. அதுக்குள்ளேயாவது வந்து ஒரு அற்புதமான ஒரு பேட்டியை கொடுத்து வீடியோவை போட்டு, ஆமாம் பிரபாகரனும் சந்தித்தது உண்மையா, மற்றபடி வந்து அவரோட பேசியது உண்மையா, தளபதி சூசை அந்த வீடியோ அந்த இது ஆடியோ எந்த அளவுக்கு உண்மை, இதெல்லாம் வந்து தெளிவுபடுத்தினாதான் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்படும். இல்லாவிட்டால் சீமான் மீது கட்டாயமாக மக்களுக்கு சந்தேகம், தொண்டர்களுக்கும் ஏற்படும் தான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.